Siragadikka Aasai serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே மீனா போனது இங்கே முத்துக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. நம்ம மீனாவை போயிட்டு பேசாமல் கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் அப்பயுமே நம்ம டைரெக்டாக அங்கே மீனா கிட்டே பேசினா மீனா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே மீனா அவங்க தம்பிக்கிட்டுமே போய் பேசுகிறாங்க. மீனா எதனா சொன்னாலடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவருமே பார்த்தீங்கன்னா இங்கே அக்கா என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அம்மா கேட்டுட்டு இருந்துச்சு, அதை கேட்ட பின்னாடி கூட அக்கா வாயவே திறக்கலை அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிடா நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவுமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே முத்துவுமே கிளம்பிடுறாரு. அங்கே கிளம்பி போய் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் எனக்கு என்னமோ தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் மாதிரியாகவே இருக்குது. மீனா வேற அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிக்கிட்டு போயிட்டா. அவளை சமாதானப்படுத்தி நான் எப்படி தான் கூட்டிகிட்டு வரதோ தெரியல. அவளே கோச்சிட்டு தானே போனா, அவளே வரட்டும், நான் அன்னைக்கு குடிச்சிட்டே போகல, அவள் வந்து என்ன குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவளே சண்டை போட்டுட்டு அவளே போயிட்டாடா, ஏதோ சம்திங் ராங்காக இருக்குது, அவள் ஏதோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கா, அதை என்கிட்ட மறைக்கிறதுக்கு அவளால் முடியல போல், அதனால் இந்த வீட்டில் இருக்க முடியாமல் அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா. அந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேன் முதல்ல, ஏன்னா அன்னைக்கு நான் குடிச்சிட்டே போகல, அதுக்கு முன்னால் நான் நல்லாவே குடிச்சிட்டு போவேன், அன்னைக்கெல்லாம் நல்லா சாப்பாடு செஞ்சு போடுவா, ஆம்லேட்லேருந்து எல்லாமே பண்ணுவாள். ஆனால் இப்போ அவள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறது கொஞ்சம் மாதிரியாகவே இருக்கா, அவள் மனசில் என்ன வச்சுக்கிட்டு இருக்காளோ நான் அதை கண்டுபிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அதெல்லாம் இருக்காதடா, நீ பாட்டுக்கு நீ எல்லாம் ஏதோ ஒன்று நீ யோசிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவுமே யோசிச்சுக்கிட்டு பேசாமல் நாமளே போயிட்டு அங்கே மீனாவை கூட்டிகிட்டு வந்துடலாம், ஏன்னா நம்ம குடித்தது நம்ம தப்பு தான், அங்கே மீனா என்ன பண்ணுவா, மீனா நம்மளை நினச்சி வருத்தப்படுறா போல், நம்ம நல்லது தானே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவுமே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அங்கே மீனாவை கூட்டிகிட்டு வரதுக்காக கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவும் எப்பாடி ஒரு தொல்லை தொலைஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணிக்கு அங்கே மீனா இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அந்த அங்கே இருக்கிற வீட்டு வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை அவங்களுக்கு வரலைன்னா கூட மீனா அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் ரொம்பவே கஷ்டமாகவும் அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே சமையலேருந்து இங்கே வீட்டு பெருக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் இங்கே ரோகிணி தான் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த விஷயம் இங்கே மீனாக்கு தெரிஞ்சிருச்சு. மீனா இருந்தான்னா அந்த உண்மையை இங்கே முத்துக்கு சொல்லிடுவா, இங்கே இல்லாதது தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயாவும் ரோகிணி நல்லா வேலை செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி மேலே கொஞ்சம் மரியாதையும் கொஞ்சம் கூடுது. ஏற்கனவே அங்கே ரோகிணியை நல்லா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த 40 லட்ச ரூபாய் அந்த ஆர்டரை பிடிச்சி கொடுத்ததுலேருந்து இங்கே கொஞ்சம் ரோகிணி மேலே மரியாதை கூடிருச்சு இங்கே விஜயா கிட்ட. விஜயாவும் அங்கே ரோகிணியை எதுவுமே சொல்கிறதில்ல இப்போ. ஆனால் மீனாவை எப்பவும் போல் அங்கே நார்மலாக திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா மீனா அந்த வீட்டில் இல்லைனாலையுமே மீனா பேரை சொல்லி அங்கே அவள் இருந்தாவே இந்த வீடு வீடாக இருக்கா, அவள் சமைக்கிறான்னு சொல்லிட்டு அவள் அந்த வீட்டிலே வச்சுக்கிட்டு இருக்கிறதா, அவள் தானே கோச்சிட்டு போனான், அதுக்கு என்ன இவன் இப்படி கத்திட்டு போகிறான், நான் ஏதோ இவளை பைய தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்ன மாதிரி எங்கிட்ட இவன் பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுமே யோசிச்சுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அண்ணாமலையும் அங்கே உக்காந்துக்கிட்டு இங்கே மீனா இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வெறிச்சோடி கிடைக்கு அப்படின்ற மாதிரியுமே மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க நீங்கள் பாட்டுக்கு எங்கேயோ போலீங்களா வெளியே, இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கேட்குறாங்க. விஜயா என்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, ஏற்கனவே எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, நீ பேசுனேன்னா நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலையும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் விஜயாவும் போங்க, நான் உங்ககிட்ட எது பேசினாலுமே உங்களுக்கு தலைவலி எடுக்கும், எல்லாமே எடுக்கும், உங்களுக்கு முத்து மீனாவும் இருந்தால் அதுவே போதும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயாவுமே எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரவி ஸ்ருதியுமே இங்கே மீனா நீ இல்லாமல் கொஞ்சம் இந்த வீடியோ பற்றினா வெறிச்சோடி கெடுக்கு, அதே மாதிரி இந்த வீட்டில் சமையல் செய்கிறது டேஸ்ட்டாக செய்கிறது இங்கே மீனா அண்ணி மட்டும்தான், அவங்களே இல்லை, இப்போ என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஸ்ருதியும் வீட்டில் சாப்பிடாம கிளம்பிடுறாங்க. ஏன்னா ரோகிணி செஞ்ச சாப்பாடை வாயிலே வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியுமே அங்கே நான் ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனாவும் அந்த உண்மையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயத்த நம்ம யார்கிட்டையும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாகவும் உக்காந்துருக்காங்க. அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும். அந்த வீட்டில் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் அவர் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறது தெரியல, நான் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சண்டையை போட்டுட்டு வீட்டுக்கு வேறு வந்துட்டேன், ஆனால் அவர் இந்த விஷயத்தை இது கண்டுபிடிச்சிட்டாருன்னா எனக்கு அவ்வளோதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே அதை நினச்சிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மாவுமே மீனா அவங்க அம்மாவுமே அங்கே மீனா கிட்ட கேட்டு பார்த்தாங்க. ஆனால் மீனா அந்த விஷயத்த எதுவுமே சொல்லாததுனால அங்கே மீனா கிட்ட இந்த விஷயத்த எதுவுமே பார்த்தீங்கன்னா கேட்காமலும் நீ ரெஸ்ட் எடு, உனக்கு விருப்பம் இருந்தால் என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே முத்துவுமே மீனா அவங்க வீட்டுக்குமே வந்துடுறாங்க. உடனே அவங்க அத்தை இருக்காங்க. அத்தை எங்கே அத்தை மீனாக்கு இங்கே வந்து எதனா சொன்னாலா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா அவள் எதுவுமே சொல்லலை, நான் கேட்டேன், ஆனால் அவள் எதுவுமே சொல்லலை. ஏப்பா எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை அது எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் சும்மா கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துட்டேன், அதனால அவள் எதுக்கு குடிச்ச அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இங்கே வந்துட்டா, அதனால தான் சரி அவளை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே எங்கள் மீனா அவங்க அம்மாவும் மீனா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே மீனாவுமே எழுந்து வராங்க. இங்கே முத்துவை பார்த்ததும் ரொம்பவே பதட்டமாகவும் ஃபேஸை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாகவும் மாறிடுது. மீனா என்ன மீனா என்கிட்ட சொல்லாமல் கூட இங்கே வந்துட்டுருக்க, உனக்கு என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு அதை சொல்லு, உன் மனசில் ஏதோ நீ வச்சுக்கிட்டு இருக்க, நீ இதுக்கு முன்ன என்கிட்ட எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் அந்த கோயிலுக்கு போனதுலேருந்து உன் ஃபேஸே ரொம்பவே டல்லாக இருக்குது, என்ன விஷயம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட கேட்குறாங்க. உடனே மீனாவும் எங்கே எதுவுமே இல்லை, என்னை ஏன் டார்ச்சர் படுத்திக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நீங்கள் குடிக்கிறத பார்த்துட்டு என்னால் அங்கே இருக்க முடியாது, அதனால தான் நான் தொலைஞ்சிச்சிடான்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் நீங்கள் எதுக்கு இங்கே வந்து என்ன கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும் மீனா நீ ஏதோ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்கிட்ட மறைக்கிறதுக்காக நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, என்ன விஷயம் மீனா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எதுவுமே அங்கே மீனாவுமே சொல்லாமல் எனக்கு எந்த உண்மையும் நான் மனசுலலாம் மறைக்கலை, நான் நீங்கள் குடிக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் இங்கே வந்துட்டேன், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீங்கள் அந்த குடிக்கிறத நிறுத்தவே மாட்டீங்க, அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா என்னை மன்னிச்சிக்கோ மீனா, நான் இதுக்கு மேலெல்லாம் குடிக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வா மீனா, நீ வீட்டில் இல்லாமல் அங்கே என்னென்னமோ சொல்கிறாங்க மீனா, அங்கே நீ இல்லாமல் அந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சுறாங்க கையெடுத்து கும்பிட்டு. அதுக்கப்புறம் மீனா இதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே முத்தை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. உடனே மீனா மனசில் ஏதோ இருக்குது, நம்ம பேசி அவ மனசில் என்ன இருக்கோ நம்ம அதை கேட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுமே யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் மீனா, மனசுக்குள்ளே என்ன ஒரு விஷயம் இருந்தாலுமே என்கிட்ட சொல்லிவிடு, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்ன பிரச்சனையோ நான் அதை சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரியும் சொல்கிறாங்க. உடனே மீனாவும் அழுதுகிட்டே, எங்கே நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாமா வேணாமான்னு சொல்லிட்டு தெரியல, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன்னா இது எதனா பிரச்சனை ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தயங்கிக்கிட்டு இருக்காங்க மீனாவும். மீனா, இந்த விஷயத்த நான் நீ சொல்கிறியா, நீ என்ன சொல்கிறியோ நான் அதை கேட்குறேன், ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு சொல்லிட்டு நீ மனசில் இருக்கிறத வெளியே காட்டினா தானே உன் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நீ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தனா அது கடைசி வரைக்கும் உன் மனசை குத்தி கிழிச்சிரும் அப்படின்ற மாதிரியுமே மீனா இது முத்து சொல்லிடுறாரு. உடனே மீனாவும், எங்கே அங்கே ரோகிணி இருக்கால, நம்மளுக்கு நம்ம ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டா, அவள் நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே நடிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் இப்போ ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அவளுக்கு ஒரு பையன் கூட இருக்கான், அது கிறிஷு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே முத்துக்கு பயங்கர கோபமாக ஆகிடுது. என்ன மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, கிறிஷு தான் அங்கே ரோகிணியோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பார்லரம்மா எனக்கு அப்போவே கொஞ்சம் டவுட்டு, அந்த வீட்டில் இந்த நீ இல்லாத போது அந்த வீட்டு வேலையெல்லாம் எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு அப்போ புரியல. ஆனால் இப்போ நீ சொன்ன பின்னாடி அவள் செஞ்ச திருட்டுத்தனத்தெல்லாம் எனக்கு இப்போ புரியுது, அவள் ஏன் இது மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் தெரியல. ஏன்னா இந்த பிரச்சனையை அப்பா கிட்ட வேற சொன்னால் அப்பாவும் ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட்டு, இந்த விஷயத்த சொன்னால் அவருக்கு இந்த அதிர்ச்சியில் அவர் என்ன ஆகுவார்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மீனாவும், எங்கள் இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாதீங்க, ஏன்னா இந்த விஷயத்த எல்லார்கிட்டையுமே சொன்னால் அவள் சூசைட் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மிரட்டிட்டு இருந்தா. அவளோட கதையை கேட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. அவங்க ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா எதனால செத்தாருன்னு தெரியுமா, அவர் குடிச்சிக்கிட்டே அவர் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டார், அதனால தான் நீங்கள் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சொல்லியுமே நீங்கள் கேட்கறதுனால தான் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. மீனா, அது விடு மீனா, இந்த இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மனசில் வச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு அதுதான் அதனால தான் நீ சண்டை போட்டுட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க, எனக்கு இந்த உண்மையை மறைச்சிட்டு என்னால் அங்கே இருக்க முடியலை, அதனால தான் நான் அங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே மீனா, இதுக்கெல்லாம் போய் நீ இப்படி கோச்சிட்டு வர்றியா, அங்கே அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிவிட்டு அவள் குற்ற உணர்ச்சி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கும்போது நீ அங்கே இருக்கிறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு வீட்டுக்குமே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே இங்கே மீனாவை கூட்டிகிட்டு வந்ததை பார்த்த ரோகிணியுமே பயங்கர அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே முத்து வேற இந்த மீனாவை எப்படி கூட்டின்னு வந்துட்டான்னு தெரியல. இப்போ இவ வேற மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வேற ஃபீல் பண்ணிக்கிட்டு எங்கள் முத்து ஃபேஸை பார்த்தே அவன் இது எல்லாமே கண்டுபிடிக்கிறவன் இங்கே மீனாவை பார்த்து எப்படியும் கண்டுபிடிச்சி அந்த உண்மையை கண்டுபிடிச்சிருவான் அப்படின்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து ரோகிணியை பார்த்து இங்கே முத்துவுமே இது கோபமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. உடனே மீனா அங்கே முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாளா, ஐயோ போச்சு, என்னை இந்த வீட்டிலே வைக்க மாட்டாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே இது முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது இங்கே ரோகிணிக்குமே. அதுக்கப்புறம் என்ன மீனா இது முத்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் அவங்க மீனாவுமே ரொம்பவே முறைச்சிக்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவும் என்ன மீனா பர்மனெண்ட்டாக அங்கேயே இருந்துருவேன்னு நினச்சேன், ஆனால் ஒரே நாளில் அங்கே முத்து வேற கூட்டிகிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அம்மா இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இங்கே மீனா உங்களுக்கு இலக்காரமாக போயிட்டாளா, உங்களுக்கு எல்லாருக்குமே சமைச்சு போடுறாள்ல, அதுக்கு தான் உங்களுக்கு இவ்வளோ கொழுப்பு ஏறி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக கோவத்தில் திட்டிடுறாரு. ஏற்கனவே இந்த உண்மையாக மறைச்சி வச்சுக்கிட்டு அவள் அந்த மனசில் எவ்வளோ காயப்பட்டுக்கிட்டு இருப்பா, நீங்கள் இப்போ வேற நீங்கள் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க நம்ம பார்லர் அம்மாவை வீட்டில் வச்சு பேசக்கூடாது, நம்ம தனியாக இருக்கிற போது அவகிட்ட கேட்டு அவளை நாலு அற விட்டால் தான் எனக்கு கோவம் தீரும் அப்படின்ற மாதிரியுமே நினச்சிக்கிட்டு அங்கே சவாரிக்குமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட சொல்லிட்டு போயிட்டு இந்த முத்துக்கு வேற தெரிஞ்சிருச்சு, அவர் வேற இந்த விஷயத்த எல்லாருக்குமே சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே மீனாவுமே அங்கே சமையல் செய்கிறதுக்காக அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணியும் உள்ளே போயிட்டு மீனா இந்த விஷயத்த நீ முத்துக்கிட்ட சொல்லிட்டா முத்து என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே எங்கள் மீனாவும் ரோகிணி என்னால் அந்த விஷயத்த மறைக்க முடியல, அவர் என் ஃபேஸை பற்றி எனக்கு ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு இருக்க சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த கேட்டார். நான் அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், ஆனால் வீட்டில் அவர் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டார், ஆனால் உங்ககிட்ட தனியாக உங்ககிட்ட தான் பேசுவார் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. இது சொன்னதுமே மீனாக்கு இது ரோகிணிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் அதிர்ச்சியாகவும் ஆயிடுது. ஏன் மீனா இது மாதிரி சொல்லிட்டேன், என்னோடய வாழ்க்கை சூழ்நிலை எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் இதெல்லாம் கேட்டுமே நீ இது மாதிரி பண்ணது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. முத்து சும்மாவே இருக்க மாட்டான், எல்லாருக்கிட்டையுமே இந்த விஷயம் சொல்லிவிடுவான், அவ்வளோதான் இந்த வீட்லேயே என்னால் இருக்க முடியாது, கிருஷ்ணன் நானும் போயிட்டு சேர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த உண்மையை நீங்கள் டேரெக்டாக இங்கே எல்லாருக்கிட்டையுமே தெரிகிற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒரே நாளில் கஷ்டம் கஷ்டம் எல்லாமே முடிஞ்சிடும், ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது லைஃப் லாங் உங்கள் மனசை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ரோகிணிகிட்டே சொல்லிடுறாங்க. ரோகிணியும் நான் டைம் கிடைக்கிற போது நான் இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இந்த டைமில் நீ ரோகிணி நீ இது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுறாங்க. இங்கே முத்து இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டார், ஆனால் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற ஒரு மன நிம்மதி எனக்கு இருக்குது, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரியும் அவருமே இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டார் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மனோஜுமே அங்கே கடையில் இன்றைக்கி நிறைய கஸ்டமர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னொரு கடை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியுமே அவங்களுக்கு ஐடியாவும் இருக்குது, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே ரோகிணி வரலன்னு சொல்லிட்டு ரோகிணிக்குமே கால் பண்ணுறாங்க. ரோகிணி என்ன ரோகிணி இன்னும் இது ஷோரூமுக்கு இன்னும் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவ்வளோதாங்க அந்த கிளம்புறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு கிளைண்ட் இருக்குது, அதை மீட் பண்ணிவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மாதிரி கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியுமே அங்கே இன்றைக்கி கொஞ்சம் டயர்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் இங்கே மீனாவை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷமாக எங்கே எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ தான் முத்து கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் ஸ்ருதி நான் இல்லை, நீ எனக்கு கொஞ்சம் வரும்போது அங்கே பூ சொல்லிட்டு இருந்தேன், அதை வரும்போது நீங்கள் வாங்கிட்டு மட்டும் வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி மீனா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, ஏன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியுமே சொல்லிடுறாங்க. மீனா, நீங்கள் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி இருந்துச்சு, அதே மாதிரி நீங்கள் இல்லாமல் அந்த சாப்பாடு கூட இந்த வீட்டில் என்ன சாப்பிட முடியல, இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்டேன், இன்றைக்கி காத்தால சாப்பிட்டாரு, இன்றைக்கி ஈவினிங் சாப்பாடு உங்களுக்கு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. சரி ஸ்ருதி, நான் உனக்காக நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. இங்கே முத்துக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்குது இங்கே மீனாக்கு. ஏன்னா இந்த விஷயத்த அவங்களால இங்கே மனசுக்குள்ளே மறைச்சிக்கிட்டு முத்துக்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு அது மாதிரி அங்கே அவங்களுக்கு கொஞ்ச நேரம் கூட நடிக்க தெரியாது. அதனால தான் அங்கே இந்த விஷயத்தை நினச்சி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணிக்கு அப்படி கிடையாது. அவங்க நிறைய பிரச்சனையை பொய் சொல்லி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த ஃப்ராடு தனம் பண்ணிவிட்டு இங்கே மனோஜை கல்யாணம் பண்ணி வந்தது இல்லாமல் அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சி வச்சுக்கிட்டு கிறிஷ் தான் அவங்க பையன்றதை இங்கே யாருக்கிட்டையுமே சொல்லாமல் அவங்க மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மீனாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து நெஞ்சு பட படன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனாலேயே இந்த விஷயத்த அவங்க முத்துக்கிட்டேருந்து மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. ஆனால் முத்து அங்கே மீனாவோட ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டு அந்த விஷயத்தையுமே கேட்டுட்டாரு. அந்த விஷயத்தை கேட்டதுலேருந்தே எங்கள் முத்துக்கும் இங்கே பார்லா அம்மா மேலே ரோகிணி மேலே பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்த நேரடியாக இங்கே எல்லாருக்கிட்டையும் சொன்னால் அப்பாவுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்றதுனால இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க டிப்ரெஷனாக அங்கே போயிட்டு சவாரியுமே முடிச்சுட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு, என்னடா முத்து இன்றைக்கி ரொம்ப வருத்தமாகவே இருக்க, மீனா வந்துடுவாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மீனாலாம் வீட்டுக்கு வந்துட்டா, இன்னொரு ஒரு விஷயம்தான், அந்த விஷயத்த நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே முத்து சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னடா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே உனக்கு எதுக்குடா அது, நான் கஷ்டப்பட்டால் போதாதா உனக்கு சொல்லி நீயும் கொஞ்சம் குழம்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவுமே சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் முத்துக்கு இன்றைக்கி சவாரி ஓட்டுறதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குமே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் மீனா கிட்ட போயிட்டு, மீனா இன்றைக்கி என்ன சமையல் மீனா, நேற்று உன் சமையலை சாப்பிடாம எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருந்துச்சு, கடையில் சாப்பிட்டு எனக்கு நாக்கே செத்து போச்சு, இன்றைக்கி உன் சாப்பாடை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுமே உட்காடுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.